வணக்கம். கூடுதல் அறிவுரைக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் கண்களில் ஒரு கனவு இருக்கிறதா? உங்கள் மனதில் ஒரு ஆசை, ஒரு விருப்பம், அது பல வருடங்களாக, மாதங்களாக அல்லது பல நாட்களாக உங்களுக்குள் அமைதியின்மையை ஏற்படுத்தி வருகிறதா? உங்கள் ஆசையை நிறைவேற்ற நீங்கள் ஒவ்வொரு கதவையும் தட்டினீர்கள், ஒவ்வொரு வழிபாட்டையும், ஒவ்வொரு பிரார்த்தனையையும் செய்தீர்கள். ஆனால் அது இன்னும் நிறைவேறவில்லை. ஒருவேளை அந்த சந்தோஷம் உங்கள் விதியில் எழுதப்படவில்லை என்று சில நேரங்களில் நீங்கள் விரக்தியுடன் நினைக்கிறீர்களா? இந்த கேள்விகள் உங்கள் மனவில் தோன்றினால், இந்த தருணத்தில் உங்கள் விரக்தி அனைத்தையும், உங்கள் அமைதியின்மை அனைத்தையும் ஒதுக்கிவிடுங்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களிடம் ஒரு கதை சொல்ல வரவில்லை. ஆனால் உங்களுக்குள்ளே, உங்கள் வீட்டிலேயே இருக்கும் ஒரு சக்தியை சந்திக்க உங்களை அழைத்து வந்துள்ளேன். ஒரு அற்புதமான மர்மமான சக்தி. அது உங்கள் ஒவ்வொரு விருப்பத்தையும், அது எவ்வளவு பெரியதாக அல்லது சாத்தியமற்றதாக தோன்றினாலும், இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் நனவாக்க முடியும். நம்ப முடியவில்லையா? நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் இந்த அறிவு மிகவும் எளிமையானது மற்றும் சக்தி வாய்ந்தது. பெரிய ஞானிகளும் தவசியும் கூட அதை பெற பல யுகங்களாக தவமிருந்தனர். ஆனால் இன்று இந்த ரகசிய அறிவு உங்களுக்காக வெளிப்படப் போகிறது. இன்று நாம் ஒரு சாதாரணமான கண்ணாடி நீர் பற்றி பேசுவோம். அதில் முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் அடங்கியுள்ளது. இந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் உங்கள் விதியை எப்படி மாற்றும் என்பதை இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் இன்று வெளிப்படப் போகும் ரகசியம் பாதியில் கேட்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. அதை புரிந்து கொள்ள, அதை உணர நீங்கள் இந்த பயணத்தின் இறுதி வரை என்னுடன் வர வேண்டும். எனவே உங்கள் மனதின் கதவுகளைத் திறந்து உங்கள் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றப்போகும் அந்த அற்புதமான ரகசியத்தை அறிய தயாராகுங்கள். நாம் அனைவரும் தண்ணீரை எப்படி புரிந்து கொள்கிறோம்? தாகத்தை தணிக்கும் ஒரு வழி, உடலின் ஒரு தேவை, அறிவியலின் மொழியில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனின் கலவை. ஆனால் தண்ணீர் இவ்வளவுதானா? நமது சிறந்த இந்து மதத்தில், நமது சனாதன சாஸ்திரங்களில் தண்ணீர் கடவுள் அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது ஜலதேவ் அல்லது வருணதேவன் என்று அழைக்கப்படுகிறது. கங்கை நீரை நாம் கங்கா மாதா என்று அழைக்கிறோம். ஏன்? நமது மூதாதையர்கள், நமது ரிஷி முனிவர்கள் ஒரு சாதாரண திரவத்தை வணங்கும் அளவுக்கு அறியாதவர்களா? இல்லை, அவர்கள் நம்மை விட பல மடங்கு ஞானிகள். இன்றைய அறிவியல் மெதுவாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் அந்த ரகசியத்தை அவர்களுக்கு தெரியும். தண்ணீர் ஒரு உயிரற்ற பொருள் அல்ல என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். தண்ணீருக்கு அதன் சொந்த நினைவகம், அதன் சொந்த உணர்வு உண்டு. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். தண்ணீருக்கு அதன் சொந்த நினைவகம் உண்டு. நீங்கள் அதற்கு முன் என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துகிறீர்கள், என்ன வார்த்தைகளை பேசுகிறீர்கள், என்ன ஆற்றலை அதற்கு அளிக்கிறீர்கள், தண்ணீர் அனைத்தையும் தனக்குள் உறிஞ்சிக் கொள்கிறது. அது ஒரு உயிரினம். நமது உடலில் எழுபது சதவீதத்திற்கும் மேலான நீர்தான் உள்ளது. நமது உடல் ஒரு சாதாரண அமைப்பு அல்ல.
ஆனால் ஒரு நடமாடும் வாழும் புனிதமான நீர்த்தேக்கம் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
எண்ணற்ற உணர்ச்சிகள், எண்ணங்கள் மற்றும் விருப்பங்கள் அலைகளைப் போல எழும் ஒரு கடல். நீங்கள் கோபமாக இருக்கும்போது உங்கள் உடலின் நீர் விஷமாக மாறுகிறது. நீங்கள் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்போது அதே நீர் அமிர்தமாக மாறுகிறது. அதனால்தான் கோயில்களிலும் புனித இடங்களிலும் கிடைக்கும் தண்ணீர் பாதாமிருத் அல்லது புனித நீர் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த நீர் ஆயிரக்கணக்கான மக்களின் பிரார்த்தனைகளையும் அவர்களின் பக்தியையும் அவர்களின் நேர்மறை ஆற்றலையும் தனக்குள் கொண்டுள்ளது. அந்த தண்ணீரை குடித்தவுடன் நமக்குள்ளே ஒரு அமைதி உணர்வு ஏற்படுகிறது. ஏனென்றால் அந்த புனித ஆற்றல் நமது உடலின் நீருடன் கலந்து நமது ஆன்மாவையும் சுத்திகரிக்கிறது. இது ஒரு மேஜிக் அல்ல, இது தூய ஆன்மீக அறிவியல். தண்ணீர் உங்கள் உணர்வுகளையும் உங்கள் பிரார்த்தனையையும் உங்கள் உறுதியையும் தனக்குள் தாங்கிக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் அந்த ஆற்றல் நிறைந்த நீரை உட்கொள்ளும்போது அது உங்கள் உடலின் ஒவ்வொரு துகளுக்கும் உங்கள் ஆன்மாவின் ஆழத்திற்கும் அந்த உறுதியை கொண்டு செல்கிறது. இப்போது உங்கள் விருப்பங்களை நனவாக்கப் போகும் அந்த ரகசியத்திற்கு வருவோம். இந்த செயல்முறை எவ்வளவு எளிமையானதோ அவ்வளவு ஆழமானது. இதை செய்ய உங்களுக்கு எந்த பண்டிதர் அல்லது குருவின் தேவை இல்லை. உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் மிகப்பெரிய குரு. உங்கள் உணர்ச்சிதான் மிகப்பெரிய வழிபாடு. இந்த செயல்முறைக்கு நீங்கள் சில விஷயங்கள் தேவைப்படும். இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்கள் வீட்டிலேயே உள்ளன. முதலில் உங்களுக்கு ஒரு சுத்தமான கண்ணாடி கிளாஸ் தேவை. கிளாஸ் கண்ணாடியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிளாஸ்டிக் அல்லது வேறு எந்த உலோகமும் வேண்டாம். கண்ணாடியின் ஒரு சிறப்பு உள்ளது. அது ஆற்றலின் ஒரு சிறந்த கடத்தி மற்றும் எந்த வகையான எதிர்மறையையும் அதில் தங்கவிடாது. அதை நன்றாக கழுவி சுத்தம் செய்யுங்கள். இரண்டாவதாக உங்களுக்கு சுத்தமான குடிநீர் தேவை. உங்களிடம் கங்கை நீர் இருந்தால் சிறந்தது, ஆனால் இல்லை என்றால் பரவாயில்லை. நீங்கள் சாதாரண குடிநீரை பயன்படுத்தலாம். அந்த தண்ணீர் சுத்தமாக இருப்பதை மட்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது இந்த முழு செயல்முறையின் ஆன்மாவாக இருக்கும் மிக முக்கியமான படி வருகிறது. இது உங்கள் மன தயாரிப்பு. அடுத்த பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் தூங்குவதற்கு முன்பு இந்த செயல்முறையை செய்தால் அதன் விளைவு பல மடங்கு அதிகரிக்கும். ஏனென்றால் இரவில் நீங்கள் தூங்கும்போது உங்கள் நனவான மனம் அமைதியாகி உங்கள் ஆழ்மனம் விழித்திருக்கும். மேலும் இந்த ஆழ்மனம் பிரபஞ்சத்தின் சக்திகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறது. நிம்மதியாக உட்காருங்கள். உங்கள் முதுகெலும்பை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு சில ஆழமான மூச்சுகளை இழுத்து விடுங்கள். ஒவ்வொரு மூச்சும் வரும்போது பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றலும் உங்களுக்குள் நுழைவதாகவும், ஒவ்வொரு மூச்சும் வெளியேறும்போது உங்கள் உள்ளே உள்ள அனைத்து மன அழுத்தம், மனக்கவலைகள், நேர்மறை உணர்வுகள் வெளியேறுவதாகவும் உணருங்கள்.
கவலைகள் மற்றும் விரக்தியும் வெளியேறுவதாகவும் உணருங்கள். உங்கள் மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கட்டும். ஒரு ஏரியின் நீர் அமைதியாக இல்லாவிட்டால் அதில் சந்திரனின் பிம்பம் தெளிவாகத் தெரியாது. அதேபோல் உங்கள் மனம் அமைதியாக இல்லாவிட்டால் உங்கள் விருப்பத்தின் சக்தி அதில் குவிக்க முடியாது. உங்கள் மனம் முற்றிலும் நிலையானதாகவும் அமைதியாகவும் இருப்பதாக நீங்கள் உணரும்போது நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் ஒரு விருப்பத்தை பற்றி சிந்தியுங்கள். இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் விருப்பம் முற்றிலும் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் பத்து விருப்பங்களைப் பற்றி சிந்திக்காதீர்கள். உங்கள் மிக முக்கியமான, மிகவும் தீவிரமான விருப்பத்தை தேர்ந்தெடுங்கள். அந்த விருப்பம் எதுவாகவும் இருக்கலாம். ஒரு நல்ல வேலையை பெறுவது, ஒரு நோயிலிருந்து விடுபடுவது, உங்கள் வாழ்க்கையில் அன்பை பெறுவது அல்லது கடனிலிருந்து விடுபடுவது. விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுடையதாக இருக்க வேண்டும் மற்றும் அது நிறைவேறும்போது யாருக்கும் தீங்கு ஏற்படக்கூடாது. இப்போது அந்த கிளாஸை உங்கள் இரு உள்ளங்கைகளுக்கு இடையில் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் விரல்கள் கிளாஸை தொட்டுக்கொண்டிருக்கட்டும். கிளாஸை உங்கள் இதயத்திற்கு அருகில் வையுங்கள். உங்கள் கண்களை மூடியே வைத்திருங்கள். இப்போது உங்கள் விருப்பத்தை உணரத் தொடங்குங்கள். அதை பற்றி மட்டும் சிந்திக்காதீர்கள், அதை வாழுங்கள். அந்த விருப்பம் நிறைவேறிவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு புதிய வேலை விரும்பினால், நீங்கள் அந்த அலுவலகத்தில் அமர்ந்து வேலை செய்வதாக கற்பனை செய்யுங்கள். உங்கள் முதல் சம்பளம் உங்களுக்கு கிடைத்துவிட்டது. நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியை, அந்த ஆனந்தத்தை உணருங்கள். உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை வர வேண்டும். நீங்கள் ஒரு நோயிலிருந்து விடுபட விரும்பினால், நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமாக இருப்பதை உணருங்கள். நீங்கள் ஓடுகிறீர்கள், அலைந்து திரிகிறீர்கள், உங்கள் குடும்பத்துடன் சிரிக்கிறீர்கள். அந்த ஆரோக்கிய உணர்வை உங்கள் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் உணருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை அல்ல, உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்கிறது. உங்கள் உணர்ச்சி எவ்வளவு தீவிரமாக, எவ்வளவு உண்மையாக இருக்கிறதோ, உங்கள் பிரார்த்தனை அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாறும். நீங்கள் அந்த உணர்ச்சியின் உச்சத்தை அடைந்தவுடன், அந்த விருப்பம் உண்மையில் நிறைவேறிவிட்டது என்று நீங்கள் உணரத் தொடங்கும்போது, உங்கள் விருப்பத்தை நிகழ்காலத்தில் மெதுவாக சொல்லத் தொடங்குங்கள். உதாரணத்திற்கு, என் உடல் முற்றிலும் ஆரோக்கியமாக உள்ளது. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆற்றல் மிக்கவராகவும் இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. அல்லது, எனக்கு நான் விரும்பிய வேலை கிடைத்துவிட்டது. இந்த வாய்ப்புக்காக நான் உங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த வாக்கியத்தை நீங்கள் சத்தமாக கத்திக் கூற வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் ஒரு ரகசியம் சொல்வது போல் மெதுவாக, அன்பாக சொல்ல வேண்டும். உங்கள் குரலின் அதிர்வு, உங்கள் உள்ளங்கைகளின் ஆற்றல் மற்றும் உங்கள் உணர்ச்சிகளின் சக்தி, இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து அந்த கிளாஸில் உள்ள தண்ணீரை மந்திரமாக்குகின்றன. அந்த தண்ணீர் இப்போது சாதாரண தண்ணீர் இல்லை. அது உங்கள் விருப்பத்தின், உங்கள் உறுதியின் ஒரு உறுதியான வடிவமாகிவிட்டது. குறைந்தபட்சம் ஐந்து நிமிடங்கள் இந்த நிலையில் இருங்கள். உங்கள் விருப்பத்தை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள் மற்றும் அந்த உணர்வை உணர்ந்து கொண்டே இருங்கள். கிளாஸ் லேசாக சூடாக தொடங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். இது உங்கள் ஆற்றல் தண்ணீரில் பாய்ந்து கொண்டிருப்பதற்கான அறிகுறியாகும். உங்கள் முழு உணர்ச்சி, உங்கள் முழு சக்தியையும் அந்த நீருக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று நீங்கள் உணரும்போது, மெதுவாக உங்கள் கண்களை திறங்கள். கிளாஸை பாருங்கள். உங்கள் மனதில் அந்த பரமபிதா பரமேஸ்வரனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஜலதேவதாவுக்கும் நன்றி கூறுங்கள். இப்போது இந்த மந்திரப்படுத்தப்பட்ட தண்ணீரை நீங்கள் குடிக்க வேண்டும். ஆனால் அதை ஒரே மூச்சில் முழுவதுமாக குடித்துவிடக்கூடாது. நீங்கள் தேநீர் அல்லது காப்பியை மெதுவாக சுவைத்து குடிப்பது போல் அதை அருந்துங்கள். ஒவ்வொரு துளியிலும் இப்போது நீரின் வடிவத்தை எடுத்துள்ள உங்கள் விருப்பம் உங்கள் உடலுக்குள் செல்கிறதே என்பதை உணருங்கள். அது உங்கள் இரத்தத்தில் கலக்கிறது, உங்கள் ஒவ்வொரு செல்லையும் அடைகிறது மற்றும் உங்கள் முழு இருப்புக்கும் ஒரு பகுதியாக மாறுகிறது. முழு நீரையும் குடித்த பிறகு ஒரு கணம் மீண்டும் கண்களை மூடி பிரபஞ்சத்திற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுங்கள். இப்போது தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பேர் தவறு செய்யும் மிக முக்கியமான பகுதி வருகிறது. அது கைவிடுவது.
ஆம், நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை, உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்பியுள்ளீர்கள். உங்கள் வேலையை நீங்கள் செய்துவிட்டீர்கள். இப்போது பிரபஞ்சம் அதன் வேலையை செய்யட்டும். நீங்கள் அந்த விருப்பத்தை பற்றி எந்த கவலையும், எந்த சந்தேகமும், எந்த அமைதியின்மையும் உங்கள் மனதில் வைத்திருக்கக்கூடாது. இது வேலை செய்யுமா? உண்மையிலே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதாவது நடக்குமா என்று உங்கள் மனதில் கேள்வி வந்தால், அந்த கணமே உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் பலவீனப்படுத்துகிறீர்கள். இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கடைக்குச் சென்று ஒரு பொருளை ஆர்டர் செய்கிறீர்கள். ஆர்டர் செய்த பிறகு உங்கள் பொருள் தயாராகிவிட்டதா, நீங்கள் அனுப்புவீர்களா என்று மீண்டும் மீண்டும் கடைக்காரரிடம் ஃபோன் செய்து கேட்க மாட்டீர்கள். உங்கள் பொருள் உங்களை வந்தடையும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருப்பதால் ஆர்டர் செய்தவுடன் நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்கள். அதே நம்பிக்கை, அதே விசுவாசம் உங்களுக்கு இங்கே இருக்க வேண்டும். தண்ணீரை குடித்த பிறகு அந்த விருப்பத்தை பற்றி மறந்துவிடுங்கள். உங்கள் அன்றாட வேலைகளில் ஈடுபடுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் விருப்பத்தின் ஆற்றலை சரியான இடத்திற்கு கொண்டு சென்றுள்ளீர்கள் என்றும் அது அதன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்றும் நம்புங்கள். இப்போது இருபத்தி நான்கு மணி நேரத்தை பற்றி பேசுவோம். இந்த இருபத்தி நான்கு மணி நேர காலம் மிகவும் மர்மமானது. இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களை சோதிக்கிறது. உங்கள் நம்பிக்கை எவ்வளவு உறுதியானது என்பதை அது பார்க்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வரக்கூடும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக ஏதாவது நடப்பதை நீங்கள் பார்க்கக்கூடும். இது அனைத்தும் ஒரு மாயாவலை, ஒரு சோதனை. நீங்கள் இவை அனைத்தாலும் பாதிக்கப்படாமல் உங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் விழிப்புடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னல்களை அனுப்பும். அந்த சிக்னல்கள் ஒரு நபர், ஒரு பாடலின் வரிகள் அல்லது ஒரு புகைப்படம் வடிவத்தில் இருக்கலாம். அந்த சிக்னல்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். ஒரு பழைய நண்பர் திடீரென்று உங்களுக்கு ஃபோன் செய்து நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வாய்ப்பை அளிக்கலாம். அல்லது உங்களுக்கு மிகவும் அவசரமாக தேவைப்படும் பணம் திடீரென்று எங்கிருந்தாவது கிடைக்கலாம். சாத்தியங்கள் முடிவற்றவை. பிரபஞ்சத்தின் வேலை செய்யும் விதம் அலாதியானது. அது எப்போது, எங்கு, எப்படி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. எனவே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் முற்றிலும் நேர்மறையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய விஷயத்திற்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். உங்கள் விருப்பம் நிறைவேறியதும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். உங்கள் நன்றியை வெளிப்படுத்துங்கள். இந்த நன்றியுணர்வுதான் எதிர்காலத்தில் உங்கள் மற்ற விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான பாதையை திறக்கும். இந்த செயல்முறை ஒரு விளையாட்டு அல்ல. இது ஒரு தந்திரம் அல்ல. இது உங்கள் மனம், உங்கள் உணர்வு மற்றும் பிரபஞ்சத்தின் சக்திகளுக்கிடையே ஒரு ஆழமான உறவை ஏற்படுத்துவதற்கான ஒரு அறிவியல். தண்ணீர் அதன் ஊடகம். உண்மையான சக்தி உங்களுக்குள் தான் உள்ளது. உங்கள் நம்பிக்கையில் உள்ளது. உங்கள் உணர்ச்சிகளில் உள்ளது. இதை ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்கள் ஆழ்ந்த உண்மையான விருப்பத்திற்காக செய்யுங்கள். பிறகு இந்த சாதாரணமான தண்ணீர் உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு அசாதாரண அற்புதத்தை செய்கிறது என்பதை பாருங்கள்.
நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த முடிவற்ற பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. அந்த பிரபஞ்சத்தை இயக்கும் அதே சக்தி உங்களுக்குள்ளும் உள்ளது. அதை எழுப்ப மட்டுமே தேவை. அதை அடையாளம் காண வேண்டும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணீர் அதை எழுப்புவதற்கான ஒரு திறவுகோல். இந்த ஆழமான மற்றும் மர்மமான அறிவு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். இது வெறும் தகவல் அல்ல, இது ஒரு அனுபவம். அதை வாழுங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையை அற்புதங்களால் நிரப்புங்கள். இந்த விஷயங்கள் உங்கள் இதயத்தை அடைந்திருந்தால், இந்த அறிவில் உண்மை இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவிற்கு உங்கள் அன்பை கொடுங்கள். அதை லைக் செய்யுங்கள். அதனால் அது மற்றவர்களையும் சென்றடையும். இந்த அறிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு ஷேரால் யாருடைய வாழ்க்கை மாறும் என்று யாருக்கு தெரியும்? மேலும் இது போன்ற ஆழமான ஆன்மீகம் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் அறிவுக்கு எக்ஸ்ட்ரா ஞானா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் ஐகானையும் அழுத்துங்கள். அதனால் நீங்கள் எங்கள் எந்த வீடியோவையும் தவறவிட மாட்டீர்கள். உங்கள் நம்பிக்கைக்கும் உங்கள் நேரத்திற்கும் மிக்க நன்றி. கடவுள் உங்கள் ஒவ்வொரு சாத்வீக விருப்பத்தையும் நிறைவேற்றட்டும்.